நம்ம இப்போ சத்தான இட்லி பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். நம்ம இப்போ இட்லி பொடி நுணுக்கிறதுக்கு வாணலில் வச்சு 100 கிராம் கருப்பு உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது 50 கிராம் பாசிப்பருப்பு, அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது பெரும்பயிறு, அது 50 கிராம், அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு 25 கிராம், அதையும் வறுத்து இதோட ஒன்றா சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி
ขอบคุณครับ
காஞ்ச மிளகாய், நம்ம இந்த பொடிக்கு தேவையான காஞ்ச மிளகாய் ஒரு 15-20 காஞ்ச மிளகாவை வந்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு அதோட மிளகு, ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்கிட்டு அதோட பெருங்காயத்தூள், அந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவு ஒரு பெருங்காயத்தூள் கொஞ்சம் கொட்டி அதையும் நல்லா வறுத்துக்கிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு வறுத்துக்கணும். கலந்து நல்லா கொஞ்ச நாழி நல்லா வறுத்த பிறகு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டு பூண்டு கொஞ்சம் அதிலே போட்டு நம்ம இது மிக்சி ஜாரில் போட்டு நுணுக்கி எடுத்தால் நம்மளுக்கு சத்தான இட்லி பொடி தயார். இதில் பாசிப்பருப்பு கலந்துருக்கிறதுனால ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.